இரு இரு, இந்த விரல் படிக்கு ரத்து செய் சரி. அதுதான் திரும்ப ஓடும். புரியுதா? அதுதான், வேற ஒன்றும் ரத் இது அதாவது அதுதான் சொல்கிறேன், பிரேக்கிங் என்ன கிடையாது.
நிறுத்த விரும்புறீங்கன்னா இல்லைங்க, நான் பிரேக்கிங் பண்ணணும்னு சொல்றேன். ஆ பிரேக்கிங் செய்து காட்டு.
இது வந்து இப்போ லைவ், சாரி லைவ் போயின்னு இருக்கா, இதை வந்து நிறுத்தணும் உனக்கு, அப்படியே நிறுத்தணும் அப்படியே.
ஆமா போயின்னு இருக்கு. ஆமா நிறுத்திட்டு அடுத்தது கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம பிளே பண்ணணும்.
அதுதான், அது வந்து நமக்கெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் இப்போ நின்று போச்சு, புரியுதா? ஸ்டீரிங்கு அது கேட்குது, ஸ்டீரிங்கு அது தெரியாது, ப்ளே பண்ண தெரியாது.
ஏ ஓடுது இல்லைங்க, முன்ன
இரு, ஏன் இதில் காமிக்கிறேன் சரி புடி, நீ ப்ளே கூட பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓடிட்டு இருக்கு. நாற்பத்தஞ்சு செகண்ட் ஓடிட்டு இருக்கு. செகண்ட் நிக்கணும்ல உங்களுக்கு. ஸ்விம்மிங்கை நிறுத்தணுங்க பாருங்க.
ஆ
ஸ்விம்மிங் நிறுத்தினா ஃபுல்லாக கட் ஆகிடும்.
ஆமாம்,
அது மாதிரி நிறுத்தக்கூடாது.
நிறுத்த
பாஸ் பண்ணி வைப்போம்னு சொல்லுவாங்கல்ல, பட்டன் பாஸ் பண்ணி வைப்போம்ல.
ஆமாம், இது நீ லைவ் தானே போட்டிருக்கிற.
ஆமா.
இரு, அகத்தியன் டிவி வரணும்.
அருள்மிகு
இரு, என் என் டிவியில் உன்னோட இது உன் சேனல் என்ன காமிக்குது பார்க்கலாம்.
வடபழனி ஆண்டவர் என்று கார்த்திகை புதன் வாரம் புதன்கன
ஆமாம்,
எல்லாருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இதிலிருந்து கொடியேற்றம் மற்றும் கார்த்திகை தீபத்துடைய திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது பல இடங்களில். நம்ம சென்னையில் மூன்று சித்தர்கள் அருள் அருள்மிகு தவத்திரு அண்ணாசாமி சித்தர், தவத்திரு ரத்தினசாமி சித்தர், தவத்திரு பாக்கியலிங்க தம்பிரான் சுவாமிகளுடைய பெரும் தவ முயற்சியினால் நமக்கு இந்த பழனி ஆண்டவரை, வடபழனி ஆண்டவரை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து இன்று என்றளவு இன்ற அளவுக்கு இந்த மிக சக்தி வாய்ந்த முருகராகவும் இன்று சென்னையில் நமக்கு பழனி ஆண்டவராக, வடபழனி ஆண்டவராக காட்சி தரும். அதுவும் பாதத்தில் செருப்புடன் இருக்கும். அதாவதுங்க பாதத்துல வந்து பழனி ஆண்டவருக்கு பாதத்துல செருப்பு இருக்காது. ஆனா வடபழனி ஆண்டவருடைய பாதத்துல வந்து செருப்பு போட்டிருப்பாங்க. அதுதான் அதோடைய சிறப்பு. மற்றபடி அதோடைய அவருக்கு நிறைய கவியெல்லாம் எழுதியிருக்காங்க, பாடல்கள் எழுதியிருக்காங்க. இன்றைக்கு எல்லாருக்கும் அந்த கோபுரத்துடைய தரிசனம் காட்டுறதுல இந்த அகத்தியம் டிவி பெருமகிழ்ச்சி அடைகின்றது. மற்றும் உங்களுடைய வேண்டுதல் விருப்பங்கள் நிறைவேற வடபழனி ஆண்டவருடைய திருப்பாதத்தில் வேண்டிக் கொள்ளப்படுகிறது. அனைவருக்கும் கார்த்திகை
மாதம் சஷ்டி, கார்த்திகை சஷ்டி இன்னைக்கு
கார்த்திகை மாதம் சஷ்டி திருவிழா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் மூன்று நாள் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
மூணாம் தேதி. இல்லை இல்லை, இன்னொரு ஏழு நாள் இருக்கு. அடுத்த புதன்கிழமை கார்த்திகை தீபம்.
ஆ ஆ அடுத்த புதன்கிழமை வேலை கார்த்திகை தீபமா உலகெங்கும் கொண்டாடி வர்றாங்க.
இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, அடுத்த புதன்கிழமை கார்த்திகை தீபம்.
உங்களுடைய வேண்டுதல் விருப்பங்கள் இருந்தால் மனித வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. இந்த மாதிரியான நேரங்களில் நேரடியான பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை தெரிவித்தீங்கன்னா சுவாமியின் திருப்பாதத்திலையும் நம்ம குடும்ப மேன்மைக்காகவும் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ம். பார்க்குறாங்க.
ம்
அந்த ஓடுது பார்த்தீங்களா இன்னைக்கு?
மேலே ஓடுது. அதான் வழிமுறை.
இல்லை, இதை பாஸ் பண்ணணும். அதுதான் எனக்கு. நானும் எதோ பண்ணி பார்த்தேன். இதை பண்ணி பார்த்தா வெளியில போகுது.
இரு இரு.
ஓ,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
நம்ம
ஆமா, இதுலயும் பாஸ் பண்ணா இது நிறுத்துனா இதாகுது. வா அப்படின்னா அதாவது
அப்படியே உங்களுக்கு அப்படியே வேண்டிக் கொண்டே கோயில் உள்ள அப்படியே போறோம். கூட்டம்லாம் கம்மி தான். நேற்றுலாம் நல்லா கூட்டம். செவ்வாய் இல்லையா, கார்த்திகை செவ்வாய். இன்றைக்கு பரவாயில்ல. ஆனால் லைன்ல நிற்கிறாங்க மக்கள். லைன்ல இன்னைக்கு வர வர லைன்ல நின்று தான் பார்க்க வேண்டியதாக போகுது. நீண்ட லைன் தான். எப்படியோ ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆ?
ஹைடு வீடியோன்னு போடுது இப்போ. ஆ இப்பவும் ஓடுதுப்பா. மேலே பாரு, ஹைடு வீடியோ போட்டாலும் ஓடுது. ஹைடு வீடியோன்னா மறைக்குது. வீடியோ மறைஞ்சிருக்கா, ஆனால் இப்பவும் ஓடுது. என்ன பண்ணலாம்?
இல்லை, என்னுடைய லைவை பாருங்க, நான் எப்படி மறைக்கிறேன்னு.
உன் சேனல் வரமாட்டேங்குது.
நேரடியாக போகணும், லைவ்ல போகணும்.
அதான்ப்பா உன் சேனல் வர இது யூடியூப் ஸ்டுடியோ வேணும்.
இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா தான் சப்ஸ்கிரைசரில் போய் லைவ்ல போகணும்.
அதான் வரமாட்டேங்குது. என் சேனல் ஓப்பனில் இருக்குல்ல, இந்த க்ளோஸ் பண்ணாதான் உன் சேனல் பார்க்க முடியும். க்ளோஸ் பண்ணிட்டா
இல்லைங்க, க்ளோஸ் பண்ணிட்டு
உன் Agathiyam Tv போட்டால் வரமாட்டேங்குது.
வரும் வரும். ஏன் வரும்?
போட்டேன் நீ சொல்றதுக்கு முன்னாடி.
உள்ள போகணுங்க, நேரலையில போய் பாருங்க.
நீ என்ன தமிழில் போடுவியா இங்கிலீஷ்? Agathiyam T V இந்த இது.
ம்.
ம்
வணக்கம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம். மகிழ்ச்சி அன்புடன் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி வடபழனி சென்னை.
இந்த லைவை பார்க்குறவரே லைவ் பண்றோம்.
மகிழ்ச்சி.
<laughs> வணக்கம்.
அன்பு
நம்ம யோகதண்டம் முன்பர் சாத்தசாதி ஐயா அவர்கள், சித்தர் அவர்கள்.
அன்புடன் யோகதண்டம்
இந்த லைவை பார்க்குறவரே லைவ் பண்றோம் பாருங்க.
பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
நல்லது.
பொன் பொன்னு
தென்பழனி தூரம் என்று வடபழனி வந்து நின்று தன்னருளை தந்தாருகின்றார் தண்டபாணி என்று பழனி ஆண்டவரின், நம்ம வடபழனி ஆண்டவரின் துதி இருக்கிறது.
பார்த்தசாரதி.
மற்றும் அணிகுண்டலமும் ருத்ராஜ மாலையும் ஆகமம் ஐந்தும் மணிதுலிதமும் நிமிர்ந்து ஒரு பார்வை மருங்கிலூர இனி நீக்கிடும் தண்டாயுதம் ஏந்தி என் பிழை பொறுத்து அருள் செய்ய வேண்டும் என் வடபழனி பதிவாக்கியமே என்று நம் சித்தர்கள் வடபழனி ஆண்டவருடைய இந்த கவித்துதியை புலமையை தெரிவித்துள்ளார்கள். நாள்தோறும் நாம் இந்த வடபழனி ஆண்டவருடைய கோபுரத்தை பார்க்காம இல்லை. இங்கே சென்னையில் இருந்தால் தினமும் காலை மாலை எப்பொழுது இருக்கணுமோ அப்பொழுது வடபழனி ஆண்டவர் தான். ஏன்னா நான் பிறந்த இந்த காலத்துல வடபழனி ஆண்டவரை தான் பார்த்து கொண்டிருக்கேன். மூலமா உங்களுக்கும் இந்த வேண்டுதல் விருப்பங்கள் நன்கு நிறைவேற எல்லாம் வல்ல சித்தர்களின் ஆசீர்வாதத்துடன் இந்த வடபழனி ஆண்டவருடைய இந்த
ஒரு சில வினாடி வித்தியாசம் வருது தெரியுதா? அப்படிதான் வருது. உடனே வரணும். அவ்வளோதான் குவாலிட்டி.
இது எப்படி நிக்க வச்சா நிக்குதுன்னு பாருங்க. எங்க நிக்க வச்சா நிக்குதுன்னு.
அதுதான் நே- நான் இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
இது ஒரு நீங்க எப்படி நிக்க வைப்பீங்க?
நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். மேல நான் அது கவனிக்கல வண்டி ஓடுற மாதிரி. இதுவரையும் நான் வண்டி இருக்குது பாஸ் ஆக மாட்டேங்குது.
பாஸ் பண்றது இருக்குது சார். எப்படி
இப்பதான் நான் எனக்கு அந்த பிரச்சனை. நான் அதை நினைச்சிட்டு நான் அந்த ரன்னிங் ஓடுறதை கவனிக்கவே இல்லை. என்ன நான்
இப்ப இந்த அரட்டை வடிப்பான்னு போட்டிருக்காங்கல்ல,
ஆ அரட்டை ஆ வடி வடிப்பான் அது ஃபில்டர் அது.
அரட்டை வடி ஃபில்டருன்னு போட்டு ஓ சிறந்த மெசேஜ், அனைத்து மெசேஜ்களும்.
ஆ ஆ அது என்ன அரட்டைன்னா செய்தி இந்த ஷார்ட்டு ஷார்ட்டு தான் அரட்டை. அது வேணும் வேணாம்னு நீ தேர்ந்தெடுக்கலாம். வேற ஒன்றும் இல்லை.
அது செட்டிங் எல்லாமே இங்கே தான்ப்பா. நம்ம இது கீழே காமிக்கிறான்ல.
ஆ, அதானே பார்த்தேன்னா பனி கொட்டுதான்னு பார்த்தேன். பனி பனி மாதிரி வருதுங்க. அப்படியே பார்த்தா கடைசியில உள்ள ஏதோ அரைக்கிறாங்க போல இருக்குது.
கிரைண்டர் இது பாரு இருக்கிற
பெருமாள் கோயில்ல அ வேலை நடந்திருக்கு கும்பாபிஷேகம். இது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு வருட பாரம்பரிய இது. வடபழனி ஆண்டவர் பக்கத்திலேயே இருக்கும். கஜேந்திர வரதராஜ பெருமாள். அந்த பெருமாள் கோயில் சமீபத்தில் கும்பாபிஷேகத்துக்காக அ திருப்பணி செய்யப்பட்டு வருகிறது. அ அதோடைய வேலையெல்லாம் இப்பதான் நடந்துட்டு இருக்கு. பெருமாள் சிலை எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அ கீழ அத அது கும்பாபிஷேகத்துக்கு தேவையான கட்டிடங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வடபழனி கஜேந்திர வரதராஜ பெருமாளுடைய கும்பாபிஷேகத்தை நாம் காணலாம்.
இதான் இருக்கு, வேற ஐட்டமே இல்லை. அது எப்படி நிற்க வைக்கிறதுன்னு தெரியல. நான் இவ்வளவு நாள் நினைச்சேன் இது இது அமைக்கிட்டான் இங்க கேட்குது. அது பாரு, சேனல் ஓப்பன் பண்ணல.
சரி, நீங்க என்ன சொல்லுங்க.
ம் என்னது
இந்தாங்க. கொஞ்சம் சொல்லுங்க எதனா. இதுல போடவா?
அது என் முகம் தெரியல, முகம் தெரிய வேண்டாம், கேமரா மாத்து.
ஆ நில்லுங்க.
ரெண்டு பேரும் நிக்கலாம். வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி வடபழனி. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா நம்ம வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் நான்கு ஐந்து ஆண்டுகளாக தான் யூடியூப் மூலமா நேரலை பிரார்த்தனை மற்றும் சித்தருடைய குரு பூஜை தகவல்கள், சில சமயம் முக்கிய நாட்கள்ல சித்த இந்த வடபழனி திருக்கோயில் நிலவரம் எப்படி இருக்கு, மக்களுடைய வரவு மற்றும் <clears throat> அவங்களுடைய வசதிகள்லாம் எப்படி இருக்கு, திருக்கோயில்களோட நிகழ்ச்சிகள், பங்குனி உத்திரம், வேற கிருத்திகை, பௌர்ணமி மற்ற விசேஷங்கள்லாம் குறித்து நாங்கள் தகவல் கொடுத்துன்னு இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அகத்தியன் டிவி யூடியூப் நம்முடைய அகத்தியர் பிரணவநாதனுடையது. அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு உறவுகளுக்கும் பகிர்ந்துக்கங்க. நம்முடைய சித்தர் சீக்ரெட் யூடியூப் சேனல் அதையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
சின்னதா ஒண்ணு பிரார்த்தனை பண்ணிடுங்க. அப்படியே கோபுரத்தை காட்டிட்டு. சின்னதா இப்போ சித்தர் அவர்கள் ஒரு சின்னதா நமக்காக ஒரு பிரார்த்தனை வைக்கிறாரு.
ம். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள் சகல ச- திரும்பிக்கலாம். அப்புறம் கோயில் கோபுரம் தெரியும். திரும்பி. ம். நீ வா, வெளியே வா. இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும், வடபழனி ஆண்டவர் திருவருள் வேண்டியும், வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலை உருவாக்கிய அருள்மிகு அண்ணாசாமி தம்பிரான் அருள் வேண்டியும், திரு முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்த ரத்தினசாமி தம்பிரான் திருவருள் வேண்டியும், இந்த திருக்கோயிலை உலகளவில் வளர்ச்சி செய்த அருள்மிகு பாக்கியலிங்க தம்பிரான் அருள் வேண்டியும் இந்த இடத்துல வந்து ஏற்கனவே நிறைய சித்தர்கள் தவம் பண்ணியிருக்காங்க. நம்ம வடபழனி பரஞ்சோதி பாபா, கோடம்பாக்கம் சாமியார் மடம் என்கிற ஓங்கார சுவாமிகள், அரி ஐயா, சேகர் ஐயா, பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபதர் மற்றும் எண்ணற்ற சித்தர்கள் இந்த வடபழனியில தவம் செஞ்சிருக்காங்க. அனைவருடைய அருள் வேண்டியும் உங்கள் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் வேண்டி எண்ணிலா கோடி சித்தர்கள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. நன்றி, நன்றி, வணக்கம்.
சித்தர் அவர்களுக்கு நன்றி. நமது அ அகத்தியம் டிவிக்கு பேட்டி கொடுத்த ஐயா அவர்களுடைய பொற்பாதங்களுக்கு நன்றி. மற்றும் இப்ப நான் உள்ள போய்
இதை வேற ஒன்றும் இல்லை. இங்க அந்த இதை நம்ம அது டவர் சரியில்லை. நம்ம பாஸ் பண்ணாலும் நின்றோம், பாஸ் ஆகலை. நான் சொன்னல அதுதான்.
சமீபத்தில் வந்து இப்ப இங்க வடபழனியில இந்த ஓதுவார் பயிற்சி பள்ளி ஆ சமீபத்தில பார்த்தீங்கன்னா,
இல்லை நிலம் எடு, நல்லா வருது.
அந்த அ ஓதுவார் பயிற்சி பள்ளி சமீபத்தில இந்து அறநிலையத்துறையால வடபழனி ஆண்டவர் பக்கத்திலேயே ஒரு இருக்கக்கூடிய கட்டிடத்தில் திற திறந்து வைக்கப்பட்டிருக்கு. சின்ன பிள்ளைங்கலாம் இந்த திருமுறையெல்லாம் படிச்சு பயிற்சி பண்றாங்க.
அடுத்து பணிகளுக்கு வேலை வாய்ப்புக்கு உரிய வழிமுறை நிலம் அங்க இருக்கு பாரு.
ஆ.
சஷ்டி, நீ கார்த்திகை மாத சஷ்டி.
நல்லாவே தெரியல. நல்லாவே தெரியலங்க. ஆ. நிலா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சஷ்டி. அவ்வளோதான். இது நம்ம மேகமூட்டத்தோட இருப்பதால் அவ்வளோதான். நன்றி. நிலாவுக்கு நன்றி. ஓரளவுக்கு பரவாயில்லங்க கூட்டம். அப்படியே உள்ள போய் கோயில் உள்ள
சரி நீ பாரு, நான் வீட்டுக்கு போறேன்.
ஓ! இதெல்லாம் காட்டிட்டு.
நீ பத்தரை மணிக்கு ஃபோன் பண்றியா?
ஆ நன்றிங்க.
ஆ
நீங்க கஜேந்திர வரதராஜ பெருமாள் திருப்பணி நடந்து கொண்டு இருக்கிறது. சமீபத்தில கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய வடபழனி கோயில் ப கோபுரத்துக்கு பக்கத்திலேயே இருக்கும். ஐநூறு வருட பழமையான கஜேந்திர வரதராஜ பெருமாள். பொது தரிசனம்.
போயிடலாம் வேண்டியா? போயிடலாம் வேண்டியா?
சித்தர்கள் எப்படிலாம் இந்த கோயிலை திருப்பணி பண்ணாங்க அப்படின்ற வரலாறு. அருள்மிகு அண்ணாசாமி தம்பிரான், ரத்தினசாமி தம்பிரான், பாக்கியலிங்க தம்பிரான் போன்ற சித்தர்கள் இந்த திருக்கோயிலை உருவாக்கிட்டாங்க. படம்லாம் எடுத்து வரலாறுகள்லாம் அதில் இருக்குது.
இது ஃபோன்பே பண்ணலாம் ராஜா. ஃபோன்பே பண்ணலாம் நினைக்கிறேன்.
சாமி உற்சவர் மண்டபம், வடபழனி ஆண்டவருடைய உற்சவர் மண்டபம். அது தூண்ல வந்து ஒரு பழனி ஆண்டவருடைய வடபழனி ஆண்டவர் சிறு திருவுருவம் இருக்கு. எல்லாரும் வந்து கும்பிட்டு போவாங்க. பிரசாதம் பிரசாத ஸ்டால் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களுக்கு. பிரசாதம் வந்து எல்லா கோபுரத்தையும் பார்க்கலாம் இங்க இருந்தா. எல்லா கோபுரத்தையும் இங்க இருந்தே பார்க்கலாம். ராஜகோபுரம் போது தூரத்துல நிலா தெரியுதுங்களா? கார்த்திகை சஷ்டி.
அனைவருக்கும் எல்லா வளமும் முருகப்பெருமான் அருளாலே கிடைத்து அ- அநேக ஆசீர்வாதங்களுடன் உங்கள் Agathiyam Tv, நான் உங்கள் அகத்திய பிரணவநாதன். ஆயுஷ்மான் பவ. இதோடைய இந்த காணொலியை நான் நிறுத்திக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.